எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க Krishnagiri district. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரில வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும், அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ண. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா T N twenty four Sakthi vlogs நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டா வந்து போடுவோம். வளர்ப்பு கண்ணு குட்டிங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோஸை வந்து போடுவோம். அதுவே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுங்க எருதுங்க அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே அந்த ரேட்டுங்க வந்து பார்ப்போம் வாங்க. வந்து பாத்தீங்கன்னா இந்த கணக்குட்டி வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அருமையா இருக்கு கணக்குட்டி. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கணக்குட்டி வந்து இருக்கு. இங்க வந்து ஒண்ணு இருக்கு, வண்டியில ஒண்ணு இருக்கு. ஸோ இதுதான் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ காலக்கண்ணு தான் அருமையா இருக்கு. ஸோ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். பெரிய பெரிய மாடுங்க இருதுங்க, அது வந்து தனியா வந்து ஒரு வீடியோஸ் வந்து பார்ப்போம். இதுல வந்து நம்ம வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க வந்து பார்ப்போம். ஸோ நிறைய வந்திருக்கு இந்த வாரம் வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, பண்டைக்கு வந்து ஆகிற மாதிரி, வீட்டான வளர்ப்புக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்திருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி கண்ணு வந்து இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து வீட்டான வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். என்ன விலைண்ணா இது ஜோடி?
நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம். காலக்கண்ணு தான், வீட்டான வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ இருபத்தி மூணாயிரம் சொல்றாங்க இந்த கண்ணு. பொட்டை கண்ணு தான், நல்லா இருக்கு. என்ன ரேட்னா அது? இருபத்தி மூணா? பண்டையில் போதா? பண்டையில வந்து போதுன்றாங்க. நல்லா இருக்கு கண்ணு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கண்ணு வந்து இருக்கு பாருங்க. கண்ணு நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. ஸோ அங்க இருக்கிற கண்ணும் நல்லா இருக்கு. ஸோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா சுழி ப்ராப்ளம் இது, ஏன்னா முதுகு பின்னாடி வந்து இருக்கு. ஸோ வளர்ப்புக்கு வந்து மேக்ஸிமம் வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த கண்ணை வந்து பார்ப்போம். இது வந்து நல்லா இருக்கு, சுழியெல்லாம் சுத்தமா. என்ன ரேட்னா அது? இது என்ன இருபத்தி இருபத்தி ஆறாயிரம். கால கண்ணு நல்லா இருக்கு, சுறுசுறுப்பாகவும் இருக்கு. இருபத்தி ஆறாயிரம்.
ரெண்டு கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க. பல்லு போட்டு இருக்கும். என்ன பல்லு அது? ரெண்டு பல்லு. ரேட்னா முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணாயிரம் ரெண்டு பல்லு. இது வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு, காளை கண்ணு. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன ரேட்னா கண்ணு?
இருபத்தொன்னு கூட.
இருபத்தி ஒண்ணு.
புடிப்பா.
இருபத்தி ஓராயிரம். எத்தனை மாசம் ஆகுது?
எட்டு மாசம்.
எட்டு மாசம். கொடுக்கற ரேட்னா?
நீ கேளப்பா, நீ கேளு.
சின்ன சின்ன கண்ணுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் கண்ணு இருக்கும். ஆறு ஏழு மாசம் அவ்வளோதான். ஸோ அந்த சைடு வந்து இருக்குது பாருங்க. இதை வந்து கேட்டு பார்ப்போம். சென்டரில் வந்து இருக்கிறது என்ன ரேட்னா அது? என்ன ரேட் அது?
పంతొమ్మిది కూడా.
பத்தொம்போது. இது
అది పద్నాలుగు కూడా.
பதினாறு. பத்தொம்போது பதினாறு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஆனால் வந்து இருபத்தி நாலு வந்து ரேட் வந்து சொல்கிறாங்க. காளாக்கண்ணு தான் இருபத்தி நாலாயிரம். நல்லா உடம்பு இருக்கு. இந்த வாரம் வந்து வளர்ப்பு கண்ணு வந்து நிறைய வந்திருக்கு. மாடு வந்து கம்மி தான் அந்த வாரம் சந்தையில். ஸோ அவ்வளவு கூட்டமெல்லாம் வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு உடம்பு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸ் போல. ஸோ உடம்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ நாட்டு மாட்டில் ஏதோ கிராஸ் அது. பண்டைக்கெல்லாம் வந்து இது ஆகாது. வளர்க்கலாம் வீட்டான வளர்ப்புக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பால் இந்த மாதிரி வந்து வீட்டான வளர்ப்புக்கு வந்து வளர்க்குறீங்கன்னா வளர்க்கலாம். பொட்டை மாடு தான்.
என்ன ரேட்னா?
பதினஞ்சு சொல்லுச்சு.
பதினஞ்சு பதினஞ்சாயிரம் வந்து சொல்றாங்க. எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். பெரிய மாடுங்க இந்த மாதிரி எல்லாம் கூட கம்மியா தான் இருக்கு. இந்த வாரம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க நிறைய வந்திருக்கு. என்ன விலைண்ணா அது ஜோடி?
நாற்பத்தாறு சொன்னேன் போ.
நாற்பத்தி ஆறு. ஸோ ஒரு ஜோடி கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வந்து சொல்றாங்க. கொஞ்சம் பெரிய கண்ணு தான், ஒரு வருஷம் வந்து இருக்கும் கண்ணுக்கெல்லாம். பொட்டை கண்ணு நாற்பத்தி ஆறாயிரம். நல்லா இருக்கு, அருமையா ஜோடி வந்து நிறைய இருக்கு. இதெல்லாம் எந்த ஊர்துடா கண்ணு?
கிளம்பங்கள் பக்கம்.
கெலமங்கலம். எல்லாம் கெலமங்கலம் சைடு. ஸோ சூளகிரி அந்த பக்கம் உள்ள வந்து போனோம். எல்லாம் நல்லா இருக்கு கண்ணுங்க. ஸோ இந்த கருப்பை வந்து கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு பார்க்க, கலர் அருமையா தெரியுது. என்ன வேலைண்ணா இது? அவர்தேவா?
பதினாறு சொன்ன போ.
பதினாறு ரூபா. ஸோ பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா அந்த கருப்பு. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி கலர் வந்து பார்க்கறதுக்கு. நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. எல்லாம் வாங்கி வந்து வண்டி கட்டி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுன்னு தெரியல. அது இங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணுங்க வந்து இருக்கு பாருங்க. வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். ஸோ அந்த லாஸ்ட்ல வந்து நல்லா இருக்கு ஹைட்டு. என்ன விலை அது? அது முப்பத்தி ஆறரை. ஓ முப்பத்தி ஆறு. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு ஹைட்டு. நல்லா இன்னும் ஹைட்டாக வரும் அதெல்லாம். இது வெள்ளை பதினெட்டரை. இல்லை எந்த ஊருதுண்ணா? கிளமாங்க பக்கம். நல்லா இருக்கு கண்ணுக்கு. ஏன் ரேட்டு? இருபத்தி மூணு. நான் ஒரு வருஷம் மேல ஆகுமா கண்ணு? இருபத்தி மூணாயிரம். காளை கண்ணு தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க. அந்த வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். எல்லாம் வந்து பொட்டை கண்ணுங்க தான். இதெல்லாம் ஜோடியா இருக்கு கண்ணு. வளர்ப்புக்கு வந்து ஏத்த கண்ணு.
ಹದಿನೈದು ಬೇಕಂತೆ ಯಾವನ್ ಕೊಳ್ಳಿ ಏಳು ದೇಶ ಬರ್ತವೆ. ಒಂದು ಬರ್ತದೆ, ಒಂದು ಕೊಡ್ತಾರಪ್ಪ ಯಾವ್ದನ್ನೊಂದು. ಇವಾಗ ಏನಂತ ಮೂರುವರೆ ಕೇಳ್ತಾನೆ, ನಾಲ್ಕು ಕೊಡಲ್ಲ ಅಂತ ಇಟ್ಕೊಂಡೋಗಿದ್ದಾನು. ಎದಕ್ಕೆ ಹೋಗ್ಬಾರ್ದು, ಹೊಡೆದಿಕ್ಕೆ ಹೋದ. ಶ್ರೀರಂಗಪಟ್ಟಣ ನಾವೇನು ಹೇಳಕ್ಕಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ನಮ್ಮೂರ್ಗೆ ಬರೋಣ.
என்ன வெள்ளம்?
அதுதான் இப்படி நடந்தது அவங்களுக்கு.
ஆ எவ்வளோ?
இருபத்தி நாலரைக்கு நடந்தது. இருபத்தி எட்டு ಸೊನ್ನೆ, இருபத்தொன்பது ಸೊನ್ನೆ, முப்பத்தொன்னு சொல்லிந்த இருபத்தி நாலரைக்கு நடந்தவங்களுக்கு போயிட்டுது.
ஆ இருபத்தி நாலரைக்கு ஜோடி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலரைக்கு வந்து கேட்டு இருக்காங்க. ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்தா கொடுத்துருவாங்க போல. இருபத்தி நாலு ஐநூறு இருபத்தஞ்சுக்குள்ள வந்து வாங்கலாம் ஜோடி. இது பொட்டை கண்ணு தான். இருபத்தி நாலாயிரம். பதினாறாயிரம். வந்து ஒரு ஆறு மாச கண்ணு இருக்கும். இது வந்து நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா ஓரளவுக்கு லென்த்தும் தெரியுது, நல்லா வந்து ஹைட்டும் தெரியுது. இன்னும் கொம்பு இப்பதான் வந்து மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கண்ணு.
இதுதான் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி வந்து வேற வந்து பார்ப்போம், வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஜோடி காளை கண்ணு, சின்ன சின்ன கண்ணு. என்ன வேலைண்ணா ஜோடி?
முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டாயிரம் ஜோடி. ஏன்னா பாய்ச்சல் இருக்கா என்ன? பாய்ச்சல் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா கிட்ட போனவங்க அப்படியே வருது. பெரிய பெரிய எருது மாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ பார்க்கலாம் வந்து பாருங்க. அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பாக்குறீங்கன்னா பார்ட் டூ வீடியோஸ் வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் வந்து பண்ணுவோம். மிஸ் பண்ணாம பாருங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை அதுல. ஸோ பார்ட் டூ வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ணுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல பார்ட் ஒன்னு தான் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ பார்ட் டூ அதில் வந்து நீங்க வந்து பார்க்கலாம். சின்ன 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 கண்ணுங்க, ரொம்ப பால் கண்ணுங்க, இந்த மாதிரி தான். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷ கண்ணு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே ஜோடி கண்ணுங்க தான். எல்லாம் நிறைய ஜோடி வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பல்ல வந்து போட்டு இருக்கலாம், ரெண்டு பல்லு நல்லா அருமையா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ இந்த சைஸ் இதெல்லாம் ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அதான் இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு. லென்த்து ஓரளவுக்கு வந்து ஹைட்டாகவும் இருக்கு. கால கண்ணு. என்ன வேலைனா? இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரம் காலக்கண்ணு.
இல்லை இங்க வந்து பாத்தீங்களா அருமையா இருக்கு பாருங்க கண்ணுங்க. இதுவும் வந்து அருமையா இருக்கு, இதுவும் வந்து நல்லா இருக்கு. இது வந்து சரியா தான் இருக்கு. காளை கண்ணு தான், நல்லா வந்து ஹைட்டு இருக்கு, நல்லா உடம்பும் இருக்கு ஓரளவுக்கு. என்ன விலை அது? இன்னும் பல்லு போடலாம். முப்பதாயிரம். காளை கண்ணு அருமையா இருக்கு பார்க்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு காளை கண்ணு. என்ன வேலைண்ணா? என்ன வேலை? பதி பதினாறு. பாய்ச்சல் இருக்கு போல. பதினாறாயிரம். ஆ ஆ பாய்ச்சல் இருக்கா? பாய்ச்சல் இருக்கா? நல்லா சுறுசுறுப்பு, நல்லா பாய்ச்சல் குணம். பதினாறாயிரம் இந்த மாதிரி வந்து சொல்றாங்க ரேட்டு. இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் வளர்க்குறது கஷ்டம் தான். பாய்ச்சல் பிடிக்கணும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம் இதெல்லாம். இதுவும் வந்து பாருங்க அருமையா இருக்கு. கொம்பு தான் வந்து பாத்தீங்களா அப்படியே விரிஞ்சிட்டு போகுது. மற்றபடி கண்ணு வந்து அருமையா இருக்கு. வியாபாரம் முடிஞ்சிச்சு போல.
ಆಯ್ತಾ ಒಂದಲ್ಲ ಆಯ್ತಾ ಒಂದು.
ஸோ வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. என்ன ரேட்டு முடிச்சது தெரியல. அருமையான கண்ணு. ஆனா ஸோ கொம்பு மட்டும் தான் சைடா போகுது அப்படியே விரிஞ்சிட்டு. மற்றபடிக்கு அருமையான கண்ணு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். அடுத்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுங்க இருதுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துட்டு இருங்க. யூடியூப்ல வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா வந்து பார்ட் டூ யூடியூப்ல வந்துடும், ஃபேஸ்புக்கில் வருமானு தெரியல. ஸோ யூடியூப் ஐடி நேம் வந்து கால்நடை நம்ம ஊர் சந்தை. Thank you for வாட்சிங். Bye friends. ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம்.